நைட் பிளைண்ட்னஸ்னா உங்களுக்கு வந்து sometimes vitamin A deficiency or என்ன சொல்கிறது, ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த கண்டிஷனில் அவங்களுக்கு வந்து நைட்டு வந்து விஷன் அந்த அளவுக்கு தெரியாது. ஒரு கவுண்டமணி காமெடிலையும் ஒரு 6 மணிக்கு மேலே எனக்கு தெரியும், கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. 6 மணி டிப்பிக்கல்லாம் கிடையாது, இருட்டிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரியாமல் போகும். அதுதான் அந்த விஷயம்.
அந்த 6 மணி மேட்டர் வந்து உண்மையிலே இருக்கு அப்போ?
இருக்கு இருக்கு. அந்த மாதிரி நிக்தலோஃபியான்னு சொல்லுவாங்க அதுக்கு இங்கிலீஷ் டேர்ம் வந்து நிக்தலோஃபியா. அதுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time இப்போ if it's vitamin A டெஃபிஷியன்சியாக இருந்தது, குழந்தைங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம டேப்லெட்ஸ் கொடுத்து, விட்டமின் ஏ டேப்லெட்ஸ் கொடுத்து சரிப்படுத்தலாம். பட் ஜெனட்டிக் கண்டிஷனை நம்ம வந்து ரிசர்ச்சில் தான் இருக்குது. அது இன்னும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடைக்கல.
ஓ, இன்னும் ட்ரீட்மெண்ட்?
கண்டுபிடிக்கல. அதுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் இல்லை. இப்போ ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசான்னு சில கண்டிஷன் இருக்குது. அதில் எப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை குறைஞ்சிக்கிட்டே வரும் சில பேருக்கு, வெரி ரேரு. பட் அந்த மாதிரி பார்வை குறைஞ்சதுன்னா அவங்கள வந்து நார்மல் விஷன் மாதிரி கொண்டு வர முடியாது. சில ட்ரீட்மெண்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாம், ஏதாவது இருக்கிற விஷனை மோசமாக்காம பார்த்துக்கலாமே தவிர சூப்பர் விஷன் கொண்டு வரதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. அது இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது.